அருள் மனிதநேயம் சார்பாக பாசமும் அன்பும் அன்னமும் என்பதன் அடிப்படையில் வேடப்பட்டியைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆர். துக்கைவேல் அவர்களின் சார்பாக ஆதரவின்றி இருக்கும் ஏழை எளிய முதியோர்களுக்கு இன்று மதிய உணவு அன்னதர்மமாக வழங்கப்பட்டது. அருள் மனிதநேயம் சார்பாக பாசமும் அன்பும் அன்னமும் என்பதன் அடிப்படையில் வேடப்பட்டியைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆர். துர்க்கைவேல் அவர்களின் சார்பாக ஆதரவின்றி இருக்கும் ஏழை எளிய முதியோர்களுக்கு இன்று மதிய உணவு அன்னதர்மமாக வழங்கப்பட்டது. மதிப்பிற்குரிய ஐயா திரு ஆர். துர்க்கைவேல் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் புண்ணியம் கிடைக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன்.